Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான தக்காளி சட்னி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ஒரு 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் நான் தக்காளி சட்னி செய்ய போகிறேன். பாருங்கள், நல்லா பெரிய பெரிய தக்காளியாக, நல்லா பழமான தக்காளியாக ஒரு 4 தக்காளி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதை நல்லா கழுவிட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை கழுவிட்டு நல்லா வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ தக்காளியில் உள்ள இந்த அழுத்தமான பகுதியை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். பாருங்கள், தண்ணி நல்லா சூடாகி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம இதில் தக்காளி பழத்தை சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே ஒரு 6 வரமிளகாய் அதையும் சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி வேக வச்சு நம்ம அரைக்கும்போது சட்னி வந்து நல்லா ஒரு கலர் கொடுக்கும். இப்போ இது ரெண்டும் சேர்த்து நல்லா வேகட்டும். இப்போ வெந்ததுக்கு பிறகு இது நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ நல்லா வேகட்டும். இப்போ இதில் கொஞ்சமாக கல் உப்பு பத்தலைன்னா கடைசியாக நம்ம சட்னி ரெடி பண்ணும்போது நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை அப்படியே வெந்துட்டுருக்கட்டும். நல்லா தக்காளி வந்து நல்லா குழைய வேகணும். தக்காளி வந்து நல்லா அந்த மாதிரி குழைய வெந்துருச்சு. பாருங்கள், மிளகாயும் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இந்த வேக வச்ச தண்ணியை வந்து நம்ம கீழே கொட்டிடக்கூடாது. இதை சேர்த்து தான் நம்ம வந்து சட்னிக்கு ரெடி பண்ணிக்க போகிறோம். அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிடலாம். இப்போ இந்த தக்காளியில் உள்ள தோலெல்லாம் நான் எடுக்கலை, அதோட சேர்த்து தான் நான் அரைச்சிக்க போகிறேன். இது கூடவே ஒரு 5-6 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ இதை வந்து நல்லா மைய அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போ சட்னி தாளிச்சிடலாம். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானோன்னே அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சோன்னே பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதிலே கொஞ்சம் கருவேப்பிலை, 2 நறுக்கிய பச்சை மிளகாய். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுறலாம்.
2 பிஞ்சளவு மட்டும் மஞ்சள் பொடி. நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இதில் நம்ம அரைச்சிட்டு வந்த தக்காளியை சேர்த்துடலாம். இப்போ நம்ம ஏற்கனவே தக்காளி வேக வச்சு அந்த தண்ணியே சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம தக்காளி வந்து தண்ணி சட்னியாக தான் வைக்கிறோம். அதனால் கொஞ்சம் நிறையவே தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு 3-4 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கணும். பாருங்கள், ஒரு 3-4 நிமிஷம் நல்லா கொதிச்சுட்டு இப்போ இதில் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக தக்காளி தண்ணி சட்னி ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ இது வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். சூப்பரான தக்காளி தண்ணி சட்னி ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். சுட சுட இட்லி தோசையில் சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நம்ம மிளகாயெல்லாம் வந்து தண்ணியிலே வேக வச்சதுனால உங்களுக்கு நல்ல ஒரு கலர் கொடுக்கும். சட்னி பார்க்குறதுக்கே ரொம்ப சாப்பிடும் போல் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.